ஹாய் வணக்கம். கம்மியான பட்ஜெட்லேயே ஒரு பெஸ்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஃபார்ம்லேண்ட் ப்ராஜெக்ட் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு தரமான ப்ராஜெக்ட் தாங்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஸ்ரீ அபிராமி அவென்யூ. எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் அவினாசிபாளையம் இந்த ஹைவேலேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கக்கூடியது தான் நம்ம ஸ்ரீ அபிராமி அவென்யூ. டோட்டலாகவே 3 சைட்டு தாங்க. அதுலேயும் ஒரு சைட் ஆல்ரெடி புக் ஆயிடுச்சு. ஒவ்வொரு சைட்டுமே 60 சென்ட்டாக பிரிச்சிருக்காங்க. இந்த சைட் பொறுத்த வரைக்கும் சுற்றி காம்பவுண்ட் வால் ஃபெசிலிட்டிஸ் 100% வாஸ்து முறைப்படி நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. பியூரான செம்மண் பூமி வேற. இதுவே செம்மையான விஷயங்கள் தான். இது தவிர இந்த சைட்டே பார்த்தீங்கன்னா மூணுமே கிழக்கு பார்த்த மாதிரியான சைட்டு. சைட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி ரோட் பேஸ்லேயே சைட் அமைஞ்சிருக்கு. 30 அடி அகலமான தார் ரோட் ஃபெசிலிட்டிஸும் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபார்ம் லேண்ட் அப்படிங்கும்போது இப்போ வாங்கி போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் வருஷம் ஆனால் நல்ல ஒரு ப்ராஃபிட் தரும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இப்போவே உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் தர மாதிரியான என்விரான்மெண்ட்டில் தான் நமக்கு இந்த ப்ராஜெக்ட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. Because நான் சொன்ன மாதிரி திருப்பூர் அவினாசிபாளையம் அந்த ஹைவேலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ரெசிடென்ஷியல் பிளாக்ஸ் இருக்கக்கூடிய ஒரு குடியிருப்பு பகுதிக்கு சென்டர் ஆஃப் ஏரியாவில் இந்த ப்ராஜெக்ட் நமக்காக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. ப்ளஸ் இந்த சரௌண்டிங்ஸே பார்த்தீங்கன்னா எப்போவுமே 24 ஹவர்ஸ் பிஸியாகவே இருக்கக்கூடிய ஒரு பஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்கக்கூடிய ஏரியா. இந்த ரோட்லேயே வந்துட்டு நமக்கு நிறைய school, colleges, bank, ATM, industries, அங்கங்கே ஹாஸ்பிட்டல்ஸ், என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் வேணுமோ அத்தனை ஃபெசிலிட்டிஸுமே இருக்கக்கூடிய சரௌண்டிங்ஸுங்க. அண்ட் அதே மாதிரி இவங்க பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டாக்குமெண்டேஷன்ஸ் ரொம்ப ரொம்ப கிளியராக இருக்கும். தென் லீகல் ஒப்பீனியனும் இருக்குது. ஸோ நீங்கள் கவலையே பட வேண்டியதில்லை. Because நீங்கள் டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுனால எந்த விதமான புரோக்கர் கமிஷனும் இல்லாமல் தான் இதை உங்களுக்கு சேல் பண்ணுறாங்க. அதே மாதிரி உடனடியாக கிரயம் பண்ணுறவங்களுக்கு கிரைய செலவு முற்றிலும் இலவசமாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. பெர் சென்ட் 2 லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கு மேலே இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட் கம்மியான ப்ரைஸில் யாராலையுமே கொடுக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப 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 கம்மியான பட்ஜெட்டில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த சைட் பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே இது சூப்பரான ஒரு ப்ராஃபிட்டபிளான இன்வெஸ்ட்மெண்ட் தான் அப்படிங்கிறது புரிஞ்சுட்ருக்கும். ஸோ நீங்களும் டைரெக்டாக வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் டைரெக்டாக வந்து விசிட் பண்ணலாம். இல்லை நான் ரொம்ப தூரத்துலேருந்து பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கும்போது உங்களுக்கும் டைரெக்டாக வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா ஜஸ்ட் நீங்கள் யாரை காண்டாக்ட் பண்ணணும், என்னென்ன இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு வேணுமோ அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறதுக்காகவே நம்ம ஆத்தரைஸ்டு பர்சனோட நம்பர் கொடுத்துருக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் இன்ஃபர்மேஷனுமே இருக்குது. அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுட்டு டைரெக்டாக வந்து விசிட் பண்ணலாம்.